வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to THIRAI TALKIES. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இன்றைய தலைப்பு, தளபதி விஜய் பற்றி அவருடைய நண்பர் ஸ்ரீமன் 25 வருஷமா மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த ஒரு ரகசியத்தை போட்டு உடைச்சதுதான். நடிகர் ஸ்ரீமன் தன் உயிர் நண்பன் விஜய் தொடர்பான இந்த ரகசியத்தை 25 ஆண்டுகள் கழித்து ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். 25 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை அவர் தற்போது நடந்தது போலவே நினைவில் வைத்திருக்கிறார். சித்திக் இயக்கத்தில் விஜய், சூர்யா, வடிவேலு உள்ளிட்டோர் நடித்த 'ஃபிரண்ட்ஸ்' திரைப்படம் திரைக்கு வந்து 24 ஆண்டுகள் கழித்து கடந்த 21ஆம் தேதி மீண்டும் ரிலீஸ் ஆனது. இந்த 'ஃபிரண்ட்ஸ்' படத்தை பத்தி பேசினாலே கான்ட்ராக்டர் நேசமணி தான் நினைவுக்கு வருவார். இந்த மாபெரும் வெற்றி படத்தில் நெகட்டிவ் கதாபாத்திரமான கௌதமில் விஜயின் நண்பர் ஸ்ரீமன் நடித்திருந்தார். உண்மையில் விஜய் மாதிரியே ஸ்ரீமனும் நன்றாக டான்ஸ் ஆடுவார். 'ஃபிரண்ட்ஸ்' படத்தில் பெண்களோடு போட்டி போடும் பாடலுக்கு விஜய், சூர்யாவுடன் சேர்ந்து ஸ்ரீமனும் டான்ஸ் ஆடியிருப்பார் என்பது நமக்கு தெரியும். ஒரு வில்லனை ஹீரோவுடன் சேர்த்து ஆட வைக்க மாட்டார்கள். அப்படி இருக்க 'ஃபிரண்ட்ஸ்' படத்தில் ஸ்ரீமனை டான்ஸ் ஆட வைக்க முக்கிய காரணம் அவரின் உயிர் நண்பர் விஜய்தான். என் நண்பன் நல்லா டான்ஸ் ஆடுவான் சார், அவனையும் ஆட வைக்கலாமே என்று இயக்குனர் சித்திக்கிடம் விஜய் கூறியிருக்கிறார். இதை அடுத்தே அந்த பாடலில் ஸ்ரீமனை ஆட வைத்திருக்கிறார் சித்திக். விஜய் சொல்லித்தான் 'ஃபிரண்ட்ஸ்' பட வாய்ப்பும் அந்த பாட்டில் டான்ஸ் ஆடும் வாய்ப்பும் கிடைத்தது என்ற இந்த ரகசியத்தை 25 ஆண்டுகளான மனதிற்குள் வைத்திருந்த ஸ்ரீமன் இப்போதுதான் உடைத்துச் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாம ஸ்ரீமனின் கௌதம் கதாபாத்திரத்தில் முதலில் வேறு ஒருவர்தான் தேர்வாகியிருக்கிறார். அந்த நடிகரை வைத்து ஷூட்டிங் எடுத்த சித்திக் எதிர்பார்த்த நடிப்பு கிடைக்காததால் விஜயும் சூர்யாவும் இணைந்து ஸ்ரீமனை நடிக்க வைக்கலாமே என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அப்போது ஹைதராபாத்தில் நடித்துக் கொண்டிருந்த ஸ்ரீமனை தொடர்பு கொண்டு பேசிய படக்குழு பின்னர் விஜயும் போன் செய்து பேசிய பிறகு ஸ்ரீமன் ஷூட்டிங்கில் கலந்து கொண்டார்.
ஸ்ரீமன் நடித்ததை பார்த்த சித்திக்கிற்கு பிரித்துவிடவே அவர் கௌதம் கதாபாத்திரத்திற்கு உறுதியானார். நண்பனுக்காக விஜயும் சூர்யாவும் சேர்ந்து பரிந்துரை செய்து படவாய்ப்பு கொடுத்ததையும் பாடலில் ஆட வைத்ததையும் ஸ்ரீமன் இன்னும் மறக்கவில்லை. இது அவர்களின் ஆழ்ந்த நட்பை காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சூடான சினிமா அப்டேட்டில் உங்களை சந்திப்போம். நன்றி.